தமிழ் தேசிய ஆய்வாளரும் தமிழ் தேசிய களத்தில் மிக நீண்ட நெடிய காலமாக திராவிடர்களை தோல் உரித்து கொண்டிருப்பவருமாக இருக்கக்கூடியவர் ஐயா சாரங்கபாணி அவர்கள் திடீரென்று இன்று காலை ஒசூரில் இருக்கக்கூடிய அவருடைய இளைய மகன் வீட்டுக்கு சென்ற காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றார்கள். என்ன காரணம் என்றால், சமீபத்தில் நடந்த ஒரு மாநாடு, naam tamilar கட்சியினுடைய ஒரு நிகழ்ச்சி நிரல் வந்து நடத்தப்பட்டது. புலவர் கலியபெருமாள் அவர்கள் குறித்த ஒரு மாநாடு. அந்த மாநாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிவிட்டு இறங்கும்போது தனிப்பட்ட முறையில் ஒரு தொலைக்காட்சி கருத்து கேட்கிறது. இந்த மாடு ஆடு மேய்க்கிறத பற்றி அந்த கருத்து கேட்கின்றப்ப அவர் கடுமையான ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். அப்போது ஈ வே ராமசாமி நாயக்கர் அவர்கள் சொன்னதாக எழுதியதாக ஏற்கனவே இருந்த புத்தகத்தில் இருந்தது. வே ஆனைமுத்து அவருடைய புத்தகத்தில் இப்படியெல்லாம் இருக்கிறது. பெண்கள் வந்து கர்ப்பப்பையை எடுத்துக்கொள்ள சொல்ல வேண்டும், ஆண்களுக்கு இணையாக பெண்களும் ரெண்டு மூன்று பேரை வைத்துக் கொள்ள வேண்டும், ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு பேசினதை பற்றியாக பேசியதாக ஒரு பதிவு. அது வந்து பெரிய அளவில் வைரலாகவே உடனே வழக்கம் போல இந்த நம்ம ராமசாமி நாயக்கர் அவருடைய வகைராக்களுக்கு கோபம் பொற்று கொண்டு வந்து விட்டது அப்படின்ற மாதிரி ரோஷம் வந்து விட்டுன்ற மாதிரி கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அது என்னவோ தெரியல, தமிழ் தேசியர்கள் தரப்புல ஒரு கருத்தை வைக்கும்போது மட்டும் இப்படியாக கோபம் அவர்களுக்கு வந்து விடுகிறது. இதுதான் நம்ம ஏன் அப்படின்றது தெரியல. இளைச்சவங்ககிட்ட தான் வீரத்தை காட்டுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதே கருத்தை மிக மோசமாக பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மதிப்புக்குரிய ராஜா அவர்கள் கடும் மோசமாக விமர்சனம் செய்து கொச்சையாக பேசியிருக்கிறார். இது சம்பந்தமான புகார் ஏற்கனவே வந்து ஆசிரியர் மதிப்புக்குரிய நம்ம சுபவீர பாண்டியன் ஒரு புகார் வேற கொடுத்திருக்கிறாரு. இப்படி பலப்பட்ட புகார் எதுவுமே வந்துட்டு இது வரைக்கும் ஒரு நடவடிக்கைகளை கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே இருக்கிறது. மிக மோசமாக ஈவே ராமசாமி நாயக்கர், ஏன் நான் அந்த பெயரை அவரை சொல்லி சொல்றேன்னாக்கா,